வந்தே சம்பும் உமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூணாம்பதிம் வந்தே சூரியசசாங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தி ஸ்ரஜாஞ்சவரதம் வந்தே சிவம் சங்கரம். ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. இந்த ஸ்தலம் வந்து கந்தாரண்யம் ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற க்ஷேத்திரம். கந்தாரண்யம் சந்தனக்காடு, சந்தனக்காட்டில் சுவாமி இருந்திருக்கார். அதனால் இந்த ஊருக்கு பேர் கந்தாரண்யம்னு ஒரு பேர். இந்த ஊருக்கு பேர் ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. காசிக்கு நிகரான ஸ்தலங்களில் ஸ்ரீவாஞ்சியம் ஒரு க்ஷேத்திரம். திருவெண்காடு, திருவையாறு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம் இந்த ஆறு காசிக்கு நிகரான க்ஷேத்திரம். ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மாயூரம், சாயாவனஞ்ச ஸ்ரீவாஞ்சியம், காசி க்ஷேத்திர சமானிஷட் இது வேதேஷு நிச்சிதம், வேதங்களால் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த ஆறு ஸ்தலத்துலேயும் இந்த ஸ்ரீவாஞ்சியம் ஏதேஷாம் உத்தமம் வாஞ்சியம் தபசித்தீன சம்சயா, எல்லா க்ஷேத்திரத்துக்கும் முதன்மையான க்ஷேத்திரமாக இந்த வாஞ்சிநாதரை சிறப்புப்படுத்தி பேசுகிறாங்க. இதில் வந்து நால்வர்களும் பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் ஐவர் பாடல் பெற்ற தலம். அதில் தர்மராஜர் யாரெல்லாம் வழிபட்டிருக்கா அப்படின்னு சொன்னால் யமன், பிரம்மா, சப்த ரிஷிகள், அக்னி பகவான், சூரியன், சங்கபாலன், வாசுகி அப்படிங்கிற நாகம், பைரவர், கங்காதேவி, பார்வதி தேவி, கமலமுனி, ரிஷிகள் இதெல்லாம் வந்து இங்கே வந்து வழிபட்டு அருள் பெற்ற ஸ்தலம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணமாக இங்கே வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதில் யமதர்மராஜருக்கு பிரம்மகதி தோஷம், இந்த கொலை பண்ணுற பாவம். ஸ்ரீபதி ராமன் வந்து ராவணனை சம்ஹாரம் பண்ணத்துக்காக ராமேஸ்வரத்தை உண்டு பண்ணுறார். ஒரு கொலைக்கு ஒரு கோயிலை கட்டினார். இப்போ சதா இதே ஜோலி. யமதர்மராஜர் அப்படின்னா உயிரெடுக்கிறவர். அதனால் எத்தனை கோயில் கட்டுறது பூலோகத்தில் ஒரு கைலாயம், இங்கே போய் தபஸ் பண்ணு. இந்த ஸ்ரீவாஞ்சியம் யமதர்மராஜருக்கு கைலாயமாக காட்சி கொடுத்துருக்கு. இங்கே வந்து தபஸ் பண்ணி மாக மாதம் பரணி நட்சத்திரத்தில் சுவாமி காட்சி கொடுக்குறார். சுவாமி யமதர்மராஜரே சிவபெருமானுக்கு வாகனமாக இருக்கார். இங்கே வரவாளுக்கு இந்த யம பயம், யமவதனை, இந்த துர்மரணம் அதெல்லாம் இங்கே நிவர்த்தி. அதை தேவாரத்தில் வந்து அருக்கன் அங்கி யமனொடு தேவர்கள் திருத்தும் சேவடியான் திகழும் நகர் ஒரு தீவாகன் உகந்தவன் வாஞ்சியம் அருத்தியார் அடைவாருக்கு அல்லல் ஒன்றில்லையே. அருத்தினா சரணாகதி. இந்த யமதர்மராஜர் வந்து இங்கே வழிபட்டாருங்கிறதுக்கு அந்த தேவார பாடல் ஒரு ஆதாரமாக இருக்குது.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. சிவாய நமவென சிந்தனை செய்தால் அபாயம் ஏதுமில்லை. அருணாச்சலம் போலொரு தெய்வமும் ஏது, அறிந்திடு துயரமில்லை, நீயும் அடைந்திடு அருணமலை.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவபெருமானுக்கு இந்த ஸ்தலம் வந்து அவருடைய சொந்த ஸ்தலமாக பதிவு பண்ணுறாங்க தேவார பாடலில். வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கடு கோவிலம் பொன்னி என்ற சடையில் பொலிவித்த புராணனார் தென்ன வெண்டு வரிவண்டி இசை செய் திருவாஞ்சியம் எண்ணையாளுடையான் இடமாக உகர்ந்தது. இந்த இடம் வந்து அவருடைய சொந்த வீடாக பாவிக்கிறார். அதனால் இங்கே இருக்கிற தாயாருக்கு வாழவந்த நாயகி, தமிழில் வாழவந்த நாயகி, புகுந்த வீடுன்னு சொல்கிறது. சிவபெருமானுக்கு சொந்த வீடாகவும் பார்வதி தேவி இங்கே வாழ வந்ததுனால வாழவந்த நாயகி அப்படின்னு ஒரு பேர். அதை மாணிக்க வாசகர் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும், மனைவியோடு இங்கே வந்து மகிழ்ச்சியாக இருக்கார், பொருளாதாரத்தோடு இருக்கார். சீர்பெற இருந்து மறுவார் குழலி அப்படின்னா இயற்கை கூந்தல் மனமுடையவள். தாயாருடைய பேர் வந்து இங்கே மறுவார் குழலி அப்படின்னு ஒரு சமஸ்கிருதத்தில் பாக்யாப்த நாயகி, பாக்யபாத் கல்யாணி. இந்த கல்யாணி டிரான்ஸ்லேஷன் மங்களம், மங்களாம்பிகைன்னு இங்கே வந்து காரண பெயர். மனமறிந்த மங்களாம்பிகை. குழந்தைக்கு என்ன வேணும் கேட்டால் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா அம்பாள். சுவாமிகிட்ட கேட்டால் கொடுப்பார் வாஞ்சிநாதர். வாஞ்சைனா விருப்பம். அம்பாள் கேட்காமலேயே நமக்கு என்ன பிரார்த்தனை வேணுமோ அதை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா. அதனால் மனமறிந்த மங்களாம்பிகை தமிழில், பாக்யாப்த நாயகி சம்ஸ்கிருதத்தில்.
காமாட்சி அம்பா கமலாட்சி, காமாட்சி அம்பா கமலாட்சி.
ஓம் எனும் நாதமே உன் காட்சி, அம்பா உன் காட்சி, காமாட்சி அம்பா கமலாட்சி. ஓம் எனும் நாதமே உன் காட்சி, அம்பா உன் காட்சி, காமாட்சி அம்பா கமலாட்சி. ஏன் இந்த ஜபமாலை சுற்றிலும் தீஜ்வாலை, எதற்கம்மா தவக்கோலம் ஏகாந்தம்? ஏன் இந்த ஜபமாலை சுற்றிலும் தீஜ்வாலை, எதற்கம்மா தவக்கோலம் ஏகாந்தம்? எத்தனை காலம் ஒரு காலில் சிவயோகம், எத்தனை காலம் ஒரு காலில் சிவயோகம், எங்கள் குறை நீக்குவது எந்த நேரம்? எங்கள் குறை நீக்குவது எந்த நேரம்? காமாட்சி அம்பா கமலாட்சி. ஓம் எனும் நாதமே உன் காட்சி, அம்பா உன் காட்சி.
வாஞ்சிநாதர் விருப்பத்தை நிவர்த்தி செய்பவர். அதேமாதிரி கந்தாரண்யீஸ்வரர், கந்தம் அப்படின்னா சந்தனம், ரண்யம் அப்படின்னா காடு, சந்தனக்காட்டில் சுவாமி இருந்திருக்கார். அதனால் கந்தாரண்யீஸ்வரர். இந்த ஊர் பேர் கந்தாரண்யம் அப்படின்னு ஒரு பேர், அது ஒரு சிறப்பு இது. அதுமாரி படையும் பூதமும் பாம்பும் புல்வாயுதழ் உடையும் தாங்கிய உத்தமனார்க்கிடம் புடை நிலாவிய பூம்பொழில் வாஞ்சியம் அடைய வல்லவருக்கு அல்லல் ஒன்றில்லையே. இங்கே வந்து இறைவனை வழிபாடு பண்ணால் அல்லல்ங்கிறது கிடையாது. அதேமாதிரி சுந்தரர் பாடும் பொழுது பொருவனார் பொறிநூலர் புனர்முனையுமையவளோடும் மறுவனார் வருவார் பார் வருவதும் இல்லை நம்மடிகள் திருவனார் பணிந்தேத்தும் திகழ் திருவாஞ்சியத்துறையுள் ஒருவனார் அடியாரை ஊழ்வினை நலிய ஓட்டாரே. ஊழ்வினை அப்படின்னா மூதாதையர்கள் செய்த பாவ வினைகள், அதை நலிய ஓட்டாரே, விளக்கினதுக்கு அப்புறம் தான் நம்மளை உள்ள விடுறார். வல்வினை நலிய ஓட்டாரேன்னு படியிருக்கார். அதாவது பூர்வ ஜென்ம பாவங்கள், இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிற பாவங்கள், இது இருந்தால் இந்த ஸ்தலத்துக்கு நம்ம வர முடியாது அப்படிங்கிறத சுந்தரர் ஊழ்வினை வல்வினை நலிய ஓட்டாரே, நலியனா விலக்கி விலக்கி நம்மளை வந்து இந்த இடத்துலேருந்து விடுபடுத்தி கொடுக்குறார். அது இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பம்சமாக சொல்கிறாங்க.
பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். எம் தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். கோல எழில் மயில் வாகனனாம் வடிவேலனை ஈன்ற மகேஸ்வரனே. கோல எழில் மயில் வாகனனாம் வடிவேலனை ஈன்ற மகேஸ்வரனே. மாலவனும் அறியாதவனே ஞாலமெல்லாம் நிறை நாயகனே. மாலவனும் அறியாதவனே ஞாலமெல்லாம் நிறை நாயகனே. தாம் தகதோம் தகனம் தகஜம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனே. தாம் தகதோம் தகனம் தகஜம் என தாண்டவமாடிடும் ஆண்டவனே. உன்னாமமெனும் செந்தேனமுதை உன்னாமமெனும் செந்தேனமுதை தினமும் தினமும் பருகி பருகி உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். எம் தீவினையாவும் தகர்ந்து ஒழிந்தது தூயவனே சரணம் சரணம். பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம். உன் பாதமலர் பணிந்தோம் பணிந்தோம் ஹரனே சிவனே சரணம் சரணம்.
கார்த்திகை ஞாயிறு ரொம்ப விசேஷம். இந்த நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் வந்து அக்னி பகவானுக்கு காட்சி விடார். கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை குப்த கங்கையில் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த கங்கையில் கார்த்திகை மாதமுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை கங்கையில் ஸ்நானம் பண்ணிவிட்டு சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணோம்னா 1008 கும்பாபிஷேகம் பார்த்தா என்ன பலன் உண்டு? இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை குளத்தில் குளிச்சு சுவாமி அம்பாள் அஸ்வமேத யாகம் பண்ணால் என்ன பலன் உண்டு? மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை குளத்தில் 1 கோடி பசுமாடு தானம் பண்ணால் என்ன பலன்கள் உண்டு? நான்காவது ஞாயிற்றுக்கிழமை முன்னாடி 3 பிறவி பின்னாடி 7 பிறவிகள் செய்யக்கூடிய பாபதோஷங்கள் அனைத்து நிவர்த்தியாகுது. இந்த பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் வரைட்டு முருகப்பெருமானுக்காக பிரம்மோற்சவம். மாசி மாதம் மாசி மகம் வந்து சிவபெருமானுக்கு 2 பிரம்மோற்சவம். இந்த கோயில் ரொம்ப விசேஷமான இந்த கஷேத்திரத்தில் இங்கே வந்துட்டு போகிறதுனால நமக்கு காரியங்கள்லாம் சித்தியாகுது.
முன்னோர்கள் செய்த பாவதோஷங்கள் நிவர்த்தியாருது. தர்மராஜ தரிசனம் பண்ணதுனால யம பயம் நிவர்த்தியாருது, பைர உபாதி நிவர்த்தியாருது. வாஞ்சிநாத தரிசனம் பண்ணதுனால மனிதனுடைய சரீரத்தில் அனைத்து வியாதியும் குணப்படுத்துகிற வாஞ்சித்தன மனோருகி, நம்ம மனசில் என்ன கேட்குறோமோ அந்த வரத்தை கொடுக்குற வாஞ்சிநாதர். Mangalambigai மகாலட்சுமி தரிசனம் பண்ணதுனால கணவன் மனைவி ஏற்படாத இங்கே வந்தால் ஒன்றே ஒன்றே சேர்ந்துருவாங்க. வியாபாரத்தில் உத்தியோகத்தில் இவருடைய எதிரிகள் சத்துரு பண்ணவர் மகிஷாசுரமர்த்தினி. நரம்பு சம்மதை வியாதியை குணப்படுத்த யோக பைரவர். ஸ்கின் பிரச்சனையை நிவர்த்தி பண்ணவர் ராகு கேது. இங்கே ராகு கேது abhishekam பண்ணி அர்ச்சனை பண்ணோம்னா ஸ்கின் பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தியாகுது. இங்கே வந்துட்டு போனாவே நமக்கு சகல விதமான தோஷங்களுமே நிவர்த்தி போட விசேஷமானதும் இந்த வாஞ்சிநாத சுவாமி மங்களாம்பிகை.
காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே சிவமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே. களிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே. களிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே சிவமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே. ஞாலங்கள் கால் போடும் தாளங்களே, ஞாலங்கள் கால் போடும் தாளங்களே, உன்னாட்டியத்தால் ஆடும் கோளங்களே, உன்னாட்டியத்தால் ஆடும் கோளங்களே. நாள்களில் நடந்து கோள்களை கடந்து தாள்களை காட்டும் தத்துவமே. நாள்களில் நடந்து கோள்களை கடந்து தாள்களை காட்டும் தத்துவமே தவமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே.
பார்வதி ஒரு கை மண் பிசையே படைப்புக்கு பிரமன் துணை புரிய. பார்வதி ஒரு கை மண் பிசைய படைப்புக்கு பிரமன் துணை புரிய. வாழ்வெனும் வீணையை நீ வடிப்பாய், வாழ்வெனும் வீணையை நீ வடிப்பாய். திருமாலவனோ அதற்கு இசை கொடுப்பான், திருமாலவனோ அதற்கு இசை கொடுப்பான். ஓமெனும் நாதம் உயிர்களின் கீதம் ஞானத்தை நாட்டும் நர்த்தனமே. ஓமெனும் நாதம் உயிர்களின் கீதம் ஞானத்தை நாட்டும் நர்த்தனமே. நலமே காலத்தை உருவாக்கும் காரணமே, அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே. அன்பெனும் பார்வையிலே பயிர் விளையும் ஆனந்த கூத்தொன்றே பசி களையும். அன்பெனும் பார்வையிலே பயிர் விளையும் ஆனந்த கூத்தொன்றே பசி களையும். துன்பம் இல்லை நின்னை தொழுவோர்க்கு, துன்பம் இல்லை நின்னை தொழுவோர்க்கு. உன் தூக்கிய திருவடியே கரை சேர்க்கும், உன் தூக்கிய திருவடியே கரை சேர்க்கும். ஆதியாய் மலர்ந்து பாதியாய் தெரிந்து ஜோதியாய் கலந்த ஓவியமே. ஆதியாய் மலர்ந்து பாதியாய் தெரிந்து ஜோதியாய் கலந்த ஓவியமே. பரமே காலத்தை உருவாக்கும் காரணமே, அந்த காலனையும் உதைக்கும் பூரணமே பரிபூரணமே சிவமே.
எந்த நேரமும் உந்தன் ஞாபகம், சொந்த பந்தம் நீதான். கந்தன் தந்தை நீ காசிநாதனே சுந்தரேசனேவா. என்னை தேடுகின்றேன் உன்னை காணுகின்றேன், சொல்லை தேடுகின்றேன் தில்லை காணுகின்றேன். உயிரை தந்த ஈசா ராமலிங்க ராசா, தேவலோக தலைவா தூப தீப இறைவா. எந்த நேரமும் உந்த ஞாபகம், சொந்த பந்தம் நீதான். கந்தன் தந்தை நீ காசிநாதனே சுந்தரேசனேவா.
காசிக்கு போனேன்னா யமவதன் நிவர்த்தி, ஸ்ரீவாஞ்சியம் வந்துட்டு போனால் யமவதனை ப்ளஸ் பைரவபாதை ரெண்டும் நிவர்த்தி. அதை ஸ்லோகத்தில் சொல்லும்போது ஆசீன பைரவம் துர்காம் அபயங்கர ஷண்முகம் வாசுதேவஞ்ச வாஞ்சேசம் மங்களாம்யாம் நமாம்யகம். இந்த மங்கள ஸ்லோகத்தை சொல்லி இந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணால் நமக்கு எல்லா பாபங்களும் நிவர்த்தியாகும். காசியில் நரம்பு சம்பந்தமான, அதாவது பைரவ உபாதை நிவர்த்தி, காசியில் வந்து யமவதன நிவர்த்தி, ஸ்ரீவாஞ்சியத்தில் யமவதன பைரவ உபாதை ரெண்டும் நிவர்த்தியாக இருக்குது. அது இந்த பைரவ உபாதைங்கிறது கைகாலை பிடிச்சி இழுத்து படுத்த படுக்கையாக இருக்கிறது. யமவதனை அப்படிங்கிறது துர்மரணங்கள் அடைகிறது. இந்த ரெண்டும் இந்த இடத்துல வந்து நமக்கு விலகிறது. துர்மரணம் கிடையாது, அகால மரணம் கிடையாது. யமதர்மராஜரே சிவபெருமானுக்கு இங்கே வாகனமாக இருக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு அந்த பாவங்கள் விலகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
ஸ்ரீராமன் சௌமித்ரி ஜடாயுவேதம் ஆறுமுகன் சூரியன் குரு தொழுது வாழ்த்தும் ஸ்ரீநீலகண்டனே காருண்ய வடிவே ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி. சந்திரமண்டலம் கங்கையின் வெள்ளம் சடையேந்தும் முக்கண்ணா தேவர் தொழும் பரனே காலனை காமனை சம்ஹாரம் செய்த ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி. பக்தரின் நேசனே முப்புறம் எரித்தோய் பீனாக வில்லேந்தி துஷ்டரை அழிப்போய் இம்மனித உலகினில் விளையாடல் செய்வோய் ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி. கால் முதல் தலைவரை வரும் நோய் தீர்ப்போய் முனிவர்கள் வணங்கிடும் உயிர் காக்கும் நாதனே ஆதவன் தீ நிலவை விழிகளாய் கொண்டோய் ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி. பேசும் திறன் காணும் திறன் கேட்கும் திறன் தருவோய் அங்கத்தின் குறைகளை நீக்கிட வருவோய் தொழுநோயைப் போல் பெரும் நோய்களை அழிப்போய் ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி.
மறையறியும் இறையே உலகிதன் வடிவே யோகீஸ்வரர் தொழும் திருவடிகள் உடையோய். ஆயிரம் நாமம் கொள் மும்மூர்த்தி உருவே ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி. உன் கோயில் தீர்த்தம் வேம்பினடி மண்ணும் திருநீரும் பைசாசதுக்கம் பயம் ஓட்டும் மேனியில் ஆத்மாவின் வடிவாக உறையும் ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி. ஸ்ரீநீலகண்டனே ரிஷபக்கொடி உடையோய் திருநீறு சந்தனம் மாலையில் ஒளிர்வோய். இல்லறம் நன்மக்கள் சுகம் யாவும் தருவோய் ஸ்ரீ வைத்தியநாதனே சிவனே போற்றி. பாலாம்பிகையின் ஈச வைத்தியநாதனே ஜனன மரணம் நீக்கும் ஹரேசனே. இம்மூன்று நாமாக்களை நிதம் ஜபிப்போர்க்கு பிணிகள் யாவும் தீருமே, பிணிகள் யாவும் தீருமே, பிணிகள் யாவும் தீருமே.